Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 071 ஆல் போர்டு 8 1 கொடுத்தேன். 1 பாஸ் ஆகிடுச்சு, 1 பாஸ் ஆகிடுச்சு. 500 செட்டு, 700 செட்டு, 1,20,000 ரூபாய் வெற்றி. சி போர்டு 1, ஆல் போர்டு 1 சொல்லி தான் கொடுத்தேன். சிங்கிள் போர்டு ஆல் போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. Welcome to Mr. Thozha our channel. 14/1/24 Akshaya 634. ட்ரிபிள்ஸ்க்கு வாய்ப்பிருக்கு. 000 1 2 3 4 5 6 7 8 9. Single board A board 816, B board 691, C board 801, all board மறுபடியும் 81, மறுபடியும் 81. ஏபி 16 19 86 89, பிசி 60 68 90 98, ஏசி 10 18 80 88. 4 digit D board 10. ABC 110 11 18 60 61 68 90 91 98.
ஸ்ட்ராங் பாக்ஸாக ப்ளே பண்ணுங்கள். இந்த நம்பர் ஸ்ட்ராங் 4 டிஜிட்டு. இதை வச்சு ப்ளே பண்ணாலே போதும், மாசான வெற்றி வரும்.